Hello viewers, welcome to this channel. And Deepavali Pooja ஹாலிடேஸ்க்கான முன்பதிவு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு வந்து டிக்கெட்ஸ் ஓப்பன் ஆச்சு. அண்ட் ஓப்பன் ஆன 2 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபுல்லாக வந்து காலி ஆயிடுச்சு எல்லா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்க்கும். ஸோ உங்களுக்கு டிக்கெட்ஸ் கிடைச்சதா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுறப்ப என்னென்ன இஷ்யூஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. நம்ம வந்து டீட்டெயில் அனலைஸ் பண்ணி அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படின்றது வந்து கொடுப்போம். அண்ட் இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருப்பாரு. என்னன்னா, IRCTC அப்ளிகேஷனில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறப்ப எனக்கு அந்த GPay option வந்து வரமாட்டேங்குது ப்ரோ, அது என்னன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பாரு. அண்ட் நம்மளுமே Tatkal டிக்கெட் வந்து நிறையா வந்து புக் பண்ணோம்ல, புக் பண்ணுறப்போ நமக்கு வந்து இந்த GPay, PhonePe எல்லா ஆப்ஷனுமே வரும். அவர் வந்து IRCTC application தான் மென்ஷன் பண்ணியிருந்தார். அது வந்து ரயில் ஒன் ஆப்பா இல்லை Rail Connect ஆப்பா அப்படின்றது மென்ஷன் பண்ணல. பட் இருந்தாலும் நம்ம வந்து ரெண்டு அப்ளிகேஷனையும் நம்ம செக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம். அண்ட் செக் பண்ணி பார்த்ததுல, ஏன்னா நம்மளுமே ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருக்கோம், அப்போல்லாம் அந்த GPay PhonePe option வந்து இருக்கும். சரி, அவர் சொல்றாரு அப்படின்றதுக்காக நம்ம வந்து செக் பண்ணி பார்த்தோம். ஓகே, இந்த ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்கா, கூகுள் பே வந்து ரெண்டு அப்ளிகேஷன்லையும் இருக்கா இல்லையா அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்தோம். அப்படி செக் பண்ணி பார்க்குறப்போ அந்த ஆப்ஷன் வந்து கிடையாது, GPay option வந்து டைரெக்டாக வந்து கிடையாது. ஸோ அந்த GPay option வந்து நம்ம எப்படி வந்து வர வச்சோம் அண்ட் எதுக்குள்ளே போனால் அந்த GPay option வந்து வருது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோல வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அண்ட் இந்த Rail Connect app and rail one app, இந்த ரெண்டு ஆப்பில் எந்த அப்ளிகேஷனில் UPI வந்து பெஸ்ட்டாக ஒர்க் ஆகுது அப்படின்றது வந்து எண்ட் ஆஃப் the video வந்து நான் சொல்ல போகிறேன். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அண்ட் நம்ம Instagram page வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த Instagram பேஜ்லையும் போயிட்டு ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து அந்த Instagram பேஜ்லையும் வந்து போட போகிறோம். அண்ட் நிறைய கமெண்ட்ஸ்ல வந்து நான் பார்த்தேன், இந்த ஆடியோ குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இந்த ஆடியோ குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் மேலும் இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ IRCTC Rail Connect app and RailOne app ரெண்டு அப்ளிகேஷன்லேயும் இந்த UPI டிரான்சாக்ஷனில் இந்த PhonePe, Google Pay இந்த ஆப்ஷன்லாம் நமக்கு வந்து பேமெண்ட்டில் வந்து வருதா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். Because அந்த கமெண்ட்டில் வந்து நம்ம GPay work ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம வந்து இது எப்படி ஒர்க் ஆகுது, வருதா இல்லையா, அந்த ஆப்ஷன் வருதா இல்லையா அப்படின்றது வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து சொல்ல போகிறோம். ஸோ அதுக்காக நான் IRCTC Rail Connect app வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ட்ரெயின் கொடுத்துட்டேன், புக் டிக்கெட் கொடுத்துட்டேன். புக் டிக்கெட்டில் கொடுத்துட்டு இப்போ திருச்சி டு தாம்பரம்னு இருக்குது. நம்ம வந்து ஜஸ்ட்டு செக் மட்டும் தான் பண்ண போகிறோம். அதனால நான் இதை அப்படியே வச்சுட்டு அந்த புக்கிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் 17ஆம் தேதி வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு சர்ச் ட்ரெயின்ஸ் அப்படின்ற மாதிரி ஆப்ஷன் கொடுக்குறேன். அண்ட் கொடுத்துட்டு எக்ஸாம்பிளுக்கு வைகை எக்ஸ்பிரஸே எடுத்துப்போம். செகண்ட் சிட்டிங் எடுத்துப்போம். செகண்ட் சிட்டிங் எடுத்துகிட்டு இப்போ இந்த பேசஞ்சர் டீட்டெயில்ஸ் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே எனக்கு அந்த மாஸ்டர் லிஸ்ட் எல்லாமே வருது. இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு செக் பாக்ஸையும் வந்து செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். வேலட்ஸ்க்குனா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் இருக்க லிங்க் வந்து கிளிக் பண்ணுவோம். இப்போது பிம் ஆர் UPI டிரான்சாக்ஷனுக்கு இந்த செகண்டில் இருக்க இதை வந்து கிளிக் பண்ணுவோம். ஸோ நம்ம வந்து UPI தான் செக் பண்ண போகிறோம். அதனால் நான் வந்து செகண்ட் ஒன் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அண்டு ட்ராவல் இன்சூரன்ஸ் எஸ்ன்னு இருக்குது கொடுத்துட்டு ரிவ்யூ ஜர்னி டீட்டெயில்ஸ்னு கொடுக்குறேன். கொடுத்துட்ட பிறகு இங்கே கேப்சா வந்து டைப் பண்ண சொல்லுது. ஸோ கேப்சாவும் நம்ம டைப் பண்ணிப்போம்.
ஸோ இப்போ கேப்சா டைப் பண்ண பிறகு ப்ரொசீட் டு பேன்னு கொடுப்போம். ஸோ இதில் ப்ரொசீட் டு பேன்னு கொடுத்தோடனே எஸ்ன்னு கொடுப்போம். நம்ம இங்கே கொடுத்துட்ட பிறகு நமக்கு வந்து இந்த பேமெண்ட் பண்ணக்கூடியதுக்கு என்னென்ன ஆப்ஷன்லாம் நமக்கு வந்து காட்டுது அப்படின்றது வந்து நீங்கள் இப்போ வந்து பார்க்குறீங்க. இப்போ நமக்கு வந்து IRCTC ஐபேன்னு ஒரு ஆப்ஷன் வந்து காட்டுது, மொபிக்விக்னு ஒரு ஆப்ஷன் காட்டுது, ஃபோன்பேன்னு ஒரு ஆப்ஷன் காட்டுது, அண்ட் ரேசர் பேன்னு ஒரு option, cash free, Paytm, Pay10, Ease Bus, PayU, Amazon Pay, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து காட்டுது. சரி ப்ரோ, இப்போ நம்ம ஃபோன்பே காட்டுது, கூகுள் பே இதில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து டவுட்ஸ் வரும். ஸோ மேபி அவர் இதுதான் வந்து நமக்கு GPay வந்து ஒர்க் ஆகலை ப்ரோ அப்படின்ற மாதிரி கமெண்ட்டில் வந்து சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜிபேவே இல்லை பாருங்கள், இந்த UPI டிரான்சாக்ஷனில் மற்ற எல்லாமே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, அமேசான் பே இருக்குது, எல்லாமே இருக்குது, இந்த GPay மட்டும் காணும். ஸோ இப்போ GPay வந்து இதில் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ரேசார் பே UPI அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து நான் இப்போ வந்து செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ப்ரொசீட் டு பேன்னு கொடுக்குறேன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா UPI டிரான்சாக்ஷனுக்கு எந்த ஒரு அடிஷ்னல் சார்ஜஸும் கிடையாது, நில் அப்படின்ற மாதிரி இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ நான் வந்து ப்ரொசீட் டு பேன்னு கொடுக்குறேன். இப்போ நான் ப்ரொசீட் டு பேன்னு கொடுத்தோடனே எனக்கு வந்து 4 ஆப்ஷன் வந்து வருது. Pay by any UPI app and PhonePe, Amazon Pay UPI and mobile ICICI பேங்க்கோட mobile ஐ மொபைல் அப்ளிகேஷனும் வந்து பார்த்திங்கன்னா காட்டுது. இப்போ நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட் பேங்க் அக்கௌண்ட் வந்து வச்சுருப்பீங்க. சப்போஸ் நீங்கள் அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வந்து இங்கே வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். இப்போ நீங்கள் வந்து நான் வந்து ICICI account வச்சுருக்கேன், அதனால் ஐ மொபைல் ஆப் வந்து எனக்கு காட்டுது. இதுவே நீங்கள் வந்து இந்தியன் பேங்க் வச்சுருக்கலாம், SBI வச்சுருக்கலாம், அந்தமாரி நீங்கள் டிஃப்ரெண்ட் பேங்க்ஸ் வச்சுருந்தா அப்படின்னா இதில் வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ நீங்கள் இதை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு விஷயம். அண்ட் இப்போ அந்த GPay வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா மேலே ஃபஸ்ட் ஆப்ஷனில் pay by any UPI app அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணுவோம். அப்படி செலக்ட் பண்ணோடனே நமக்கு வந்து பே அப்படின்னு சொல்லிட்டு காட்டுது பார்த்தீங்களா. இப்போ நான் அந்த பே வந்து கிளிக் பண்ணுறேன். எனக்கு கிளிக் பண்ண உடனே எனக்கு அந்த ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அங்கே பாருங்கள், இப்போ வந்து வந்துருச்சுங்களா இந்த GPay, PhonePe, I mobile and நீங்கள் ஏதாவது ஒரு பர்டிகுலர் பேங்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனும் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து காட்டும். ஸோ நீங்கள் இது மூலயமா நீங்கள் பே பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். IRCTC rail கனெக்டில் டேரெக்டாக வந்து இந்த GPay option வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி நம்ம ரேசர் பேக்குள்ளே போயிட்டு நம்ம அந்த பே பை எனி UPI அந்த ஆப்ஷன் வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்ட பிறகு தான் அந்த அப்ளிகேஷன் எல்லாமே காட்டுது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அப்ளிகேஷனில் போய்ட்டு நம்ம வந்து புக் பண்ணிக்கலாம். அண்ட் முக்கியமாக இதை வந்து தக்கலுக்கு வந்து ட்ரை பண்ணாதீங்க. நான் ஏன் அதனால் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபோன்பே வந்து டேரெக்டாக வெளியே இருக்குது. நீங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த ஃபோன்பேக்குள்ளே போய் நீங்கள் பாஸ்வேர்ட் போட்டு Tatkal டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இதுவே ஜிபேயில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ரேசர் பே கொடுக்கணும், அதுக்கப்புறம் pay by any UPI app கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் இந்த GPay option வந்து வருது. ஸோ இதுக்குள்ளே நம்ம வரப்போ மல்டிபிள் ஸ்டெப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி உள்ளே ஜிபேக்குள்ளே வர மாதிரி இருக்குது. அப்படி வரப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிலே ஆகும், டைம் டிலே ஆகும். கண்டிப்பாக Tatkal டிக்கெட் வந்து புக் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து இதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. பட் நானுமே வந்து இதை ஃபேஸ் பண்ணி இப்போ முன்னாடி நான் புக் பண்ணுறப்ப டேரெக்டாகவே வெளியவே ஃபோன்பே, கூகுள் பே ஆப்ஷன் இருக்கும். பட் ஏன் இதை ரேசர் பேக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. மேபி இது அப்டேட்ஸாக இருக்கும். பட் இந்த அப்டேட்னால நமக்கு வந்து இதுக்குள்ளே போய் டிக்கெட் புக் பண்ணுறப்ப நமக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஃபோன்பேயில் இல்லைனா நீங்கள் ஃபோன்பேயில் ரிஜிஸ்டர் பண்ணி அதிலே வந்து நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் வந்து புக் பண்ணுறதா இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா Rail Connect ஆப்பில் இந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இருக்குது. GPay வேணும் அப்படின்னா நம்ம ரேசர் பேக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் விஷயம். நம்ம IRCTC Rail Connect ஆப்பில் இந்த மாதிரி தான் வந்து ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம அடுத்தது RailOne ஆப்பில் போயிட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ IRCTC Rail Connect ஆப்பில் வந்து நம்ம வந்து செக் பண்ணியாச்சு. கூகுள் பேயில் பே பண்ணணும் அப்படின்னா ரேசர் பேக்குள்ளே போயிட்டு தான் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்குது. சரி, நம்ம RailOne ஆப்பில் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது எந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் நமக்கு வருது, டேரெக்டாக வருதா இல்லை ஏதாவது ஒரு மல்டிபிள் ஸ்டெப்ஸ் உள்ளே போன பிறகு தான் நமக்கு இந்த ஃபோன்பே கூகுள் பே வருதா அப்படின்றதையும் செக் பண்ண போகிறோம். Because இப்போது பர்டிகுலர் யூசர், இப்போ நான் வந்து ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா ஃபோன்பே யூஸ் பண்ணுவேன். அதேமாரி இன்னொரு யூசர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரெகுலராக GPay மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டிரான்சாக்ஷனுக்கு அந்த பர்டிகுலர் ஆப்பை மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ பேமெண்ட் பண்ணுறப்பையும் அவங்களுக்கு வந்து அந்த பர்டிகுலர் ஆப் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் இது இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போ ஆனால் Tatkal டிக்கெட் போடுறதுக்கு நம்ம வந்து அந்த மாதிரி வந்து நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. இதில் எந்த ஆப்ஷன் வந்து ஷோ ஆகுதோ, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுறதுக்கு என்ன விஷயமோ அதுதான் நம்ம வந்து பண்ணி ஆகணும். ஸோ இப்போ நம்ம RailOne app எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத வந்து பார்ப்போம். ஸோ இப்போ நான் வந்து ரிசர்வ்டுன்னு கொடுக்குறேன். ரிசர்வ்டுன்னு கொடுத்துட்டு இப்போ சென்னை டு கோயம்புத்தூர்னு இருக்குது. நம்ம செக் தான் பண்ண போகிறோம், அதனால் ரேண்டமாக ஏதாவது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டோம். அண்ட் டிபார்ச்சர் டேட் ரேண்டமாக நான் வந்து அக்டோபர் 10 கொடுக்குறேன். கொடுத்துட்டு சர்ச்ன்ற ஆப்ஷன் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்ட பிறகு இப்போ ஒரு ட்ரெயின் வந்து நான் செலக்ட் பண்ணுறேன். இப்போ அலப்பி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்னு இருக்குது. நான் வந்து செக் சி அவைலபிலிட்டி கொடுக்குறேன். கொடுத்துட்ட உடனே சரி இங்கே 2Aல வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் 7 இருக்குது. நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்ட பிறகு ஆட் எக்ஸிஸ்டிங் கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி மாஸ்டர் லிஸ்ட் அப்டேட் பண்ணி வச்சிருந்தேன் டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதை வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கன்சிடர் ஃபார் ஆட்டோ அப்கிரேடேஷன் இந்த ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ஆப்ஷன் மறக்காமல் வந்து நீங்கள் டிக்கெட் எப்போ புக் பண்ணாலும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது ஏன்றது வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோலலாம் வந்து சொல்லியிருப்பேன், அதை போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். அண்ட் செக் பண்ணிட்ட பிறகு ரிவ்யூ ஜேர்னி டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ கொடுத்துட்ட பிறகு சேம் நம்ம IRCTC Rail Connect ஆப்பில் வந்த மாதிரி இங்கே வந்து நம்ம கேப்சா வந்து டைப் பண்ண சொல்லுது. நம்ம வந்து கேப்சா வந்து கரெக்டாக வந்து டைப் பண்ணிப்போம். ஸோ கேப்சா டைப் பண்ணியாச்சு. அண்ட் புக் நவுன்ற ஆப்ஷன் வந்து நம்ம கொடுத்துருவோம். ஸோ இப்போ புக் நவுன்னு கொடுத்த பிறகு நமக்கு வந்து 3 ஆப்ஷன் இதில் காட்டுது, R wallet, UPI and other payment methods அப்படின்னு சொல்லிட்டு. IRCTC Rail Connect ஆப்பில் ஸ்டார்டிங்லேயே வந்து காட்டும். நீங்கள் வந்து அதாவது இ வேலெட்டில் வந்து பே பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை பிம் ஆர் UPI வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த பேஜ் போயிட்டீங்க அப்படின்னா அதை வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஃபோன்பேனு செலக்ட் பண்ணிங்கன்னா ஃபோன்பே அதில் தான் நீங்கள் வந்து UPIயில் அந்த பிம் UPIயில் தான் ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியும். அதேமாதிரி வேலெட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா வேலெட்டில் மட்டும் தான் ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியும், அதை வந்து மாற்ற முடியாது. பட் இங்கே வந்து RailOne ஆப்பில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் முடிச்சுட்டு கடைசியாக தான் அந்த பேமெண்ட் ஆப்ஷன் வர்றதுனால எல்லா டீட்டெயில்ஸும் மொத்தமாக இங்கேயே கொடுத்துறாங்க. இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான் இது. ஸோ இப்போ வேலெட் இருக்குது. வேலெட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வேலெட்டில் வந்து நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து UPI தான் பார்க்க போகிறோம் முக்கியமாக. ஸோ UPI வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே பே யூசிங் UPI அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து காட்டுது. ஸோ நான் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன் இது.
ஸோ இப்போ நான் வந்து கிளிக் பண்ண உடனே எனக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்து காட்டுறாங்க. Pay by any UPI app அப்படின்னு காட்டுறாங்க. ஓகே, இப்போ இந்த ஆப்ஷன் வந்து நமக்கு IRCTC Rail Connect ஆப்பில் எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அந்த ரேசர் பேவை செலக்ட் பண்ண பிறகு தான் அந்த pay by any UPI app அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து காட்டுது. பட் நமக்கு வந்து இதில் டேரெக்டாகவே நமக்கு வந்து இந்த UPI டிரான்சாக்ஷனில் வந்து இப்படி காட்டுது, இதிலே வந்து டேரெக்டாக வந்து வெளியே இருக்குது. ஸோ இது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் pay by any UPI ID அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து pay by any UPI app அதை வந்து கிளிக் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் கிளிக் பண்ணோடனே எனக்கு டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா அப்ளிகேஷனும் காட்டுது பாருங்கள். ஃபோன்பே இருக்குது, GPay இருக்குது. அண்ட் நீங்கள் என்னென்ன பர்டிகுலர் பேங்க் அக்கௌண்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் எல்லாமே காட்டும். ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் கிளிக்கில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷனில் போயிட்டு உங்களோட பாஸ்வேர்ட் டைப் பண்ணி டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இருக்குது. அதில் பேக்ரவுண்டில் வந்து 5 மினிட்ஸ் வந்து லோட் ஆகிட்டே இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ட்ரான்சாக்ஷன் வந்து பண்ணி முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து டேரெக்டாகவே வந்து நமக்கு எல்லா அப்ளிகேஷனுமே இருக்குது. GPay இருக்குது, ஃபோன்பே இருக்குது, எல்லாமே இருக்குது. சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம செக் பண்ணியாச்சு. அண்ட் அடுத்ததாக இன்னொரு ஆப்ஷன் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு. இப்போ பே பை யூஸிங் UPI கொடுக்குறேன். கொடுத்துட்ட பிறகு செகண்ட் ஆப்ஷன் வந்து pay by any UPI ID அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. இப்போ இதை வந்து கிளிக் பண்ணி பார்ப்போம். இதை வந்து கிளிக் பண்ணி பார்க்குறப்ப என்னென்னா, நீங்கள் வந்து UPI ID வந்து என்டர் பண்ண சொல்லுது. இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து ஃபோன்பே UPI ID வச்சுருக்கீங்க அப்படின்னா மேலே இருக்க அந்த ஃபோன்பே ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஃபோன்பே UPI ID வந்து கொடுத்துக்கலாம். அதேமாரி இல்லை GPay UPI ID நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா GPay வந்து செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் GPay UPI கொடுத்துட்டு நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த பர்டிகுலர் அப்ளிகேஷனுக்கு போயிட்டு பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஐடி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். பட் ஐடி யூஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு அது வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். Because நீங்கள் Tatkal டிக்கெட் புக் பண்ணுறப்போ இப்போ பே பை எனி UPI ஆப்புன்னு கொடுத்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனில் டேரெக்டாக போயிட்டு பேமெண்ட் வந்து பண்ணிடும். இப்போ நீங்கள் இந்த UPI ID வந்து கொடுக்கணுன்னா இந்த அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த UPI ID கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பேன்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் போகும். அதுக்கப்புறம் தான் பேமெண்ட் பண்ண முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு தோணுது எனக்கு. அண்ட் இப்போ நான் வந்து வெளியே வரேன். வெளியே வந்துட்டு இந்த ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, Rail Connect ஆப்பில் ஃபோன்பே டேரெக்டாக வெளியே இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு GPay வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பே பை அந்த ரேசார் பேக்குள்ளே போயிட்டு பே பை எனி UPI ஆப்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த GPay option வரும். பட் நம்ம RailOne ஆப்பில் அப்படி கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் இந்த டிரான்சாக்ஷன் வந்து கிளிக் பண்ண, இப்போது ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ UPI வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு பே யூஸிங் UPI கொடுக்குறேன். கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் ஷோ ஆகுது. ஸோ இதில் போய்ட்டு நான் UPI ஆப்னு கொடுத்த உடனே எனக்கு எல்லா அப்ளிகேஷனும் வருது. GPay, PhonePe. And நீங்கள் பர்டிகுலர் என்ன அப்ளிகேஷன் வச்சுருக்கீங்க, அண்ட் அமேசான் பே வச்சுருக்கீங்க அப்படின்னா அமேசான் பேலையும் நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் வந்து எனக்கு காட்டுது. ஓகே, இப்போ அந்த கமெண்ட்டுக்கான சொல்யூஷன் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. Rail Connect ஆப்பில் வந்து நம்ம எப்படி GPay வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது அண்ட் RailOne ஆப்பில் எப்படி நமக்கு வந்து ஈஸியாக GPay வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும்.
அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த Rail Connect ஆப்பில் இந்த GPay option வந்து வராது. இப்போ ரீசெண்டாக அப்டேட் பண்ணியிருக்கிறதால அந்த GPay option வந்து ஆக்சுவலாக டேரெக்டாக வெளியே வைக்காம அது வந்து இந்த ரேசர் பேக்குள்ளே வந்து வச்சிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் Tatkal டிக்கெட் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோன்பே வந்து ட்ரை பண்ணுங்க. Because GPay நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா இந்த ரேசர் பேக்குள்ளே போயிட்டு and pay by any UPI app அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜிபேக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால சில செகண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். அதனால நீங்கள் வந்து ஃபோன்பே வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பெஸ்ட்டு. பட் எனக்கு புரியுது, இப்போ நான் GPay use பண்ணுறேன் அப்படின்னா நான் GPay தான் யூஸ் பண்ணுவேன், ஃபோன்பே யூஸ் பண்ணுறேன் ஃபோன்பே தான் யூஸ் பண்ணுவேன். டக்குன்னு நம்ம வந்து ஒரு பேமெண்ட் டிரான்சாக்ஷனுக்கு வந்து அந்த இதை அப்ளிகேஷன் வந்து மாற்ற முடியாது. பட் இருந்தாலும் அப்படி நீங்கள் GPay தான் நான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து RailOne ஆப்பில் வந்து ட்ரை பண்ணுங்க. Because RailOne ஆப்பில் அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்காது. டேரெக்டாகவே அது வந்து ஃபோன்பே, கூகுள் பே அண்ட் நீங்கள் ஏதாவது பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் அதோட அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து காட்டும். ஸோ அதனால நீங்கள் ஈஸியாக வந்து டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணிக்க முடியும். அண்ட் இது ஒரு நல்ல கமெண்ட் இது. Because நிறைய பேர் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறப்ப இந்த GPay option வந்து தேடுவாங்க. பட் இது இந்த விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இப்போ RailOne app, இப்போ ஆல்டர்னேட்டிவ் RailOne app இருக்குது. அந்த RailOne ஆப்பில் போயிட்டு ஃபாஸ்ட்டாக வந்து டிரான்சாக்ஷன் வந்து முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சு வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து Tatkal tickets புக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். அண்ட் ஒவ்வொரு இப்போ இந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, இந்த கமெண்ட்டுக்கு நம்ம ரிப்ளை கொடுத்தோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் அப்படின்றதால தான் நம்ம வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். அண்ட் நீங்கள் வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு கமெண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து போட தான் போகிறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Instagram பேஜும் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த Instagram பேஜுக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த ரெகுலரான அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பை விட Instagramல நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதனால நீங்கள் வந்து அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். Thank you.